அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writerseelan. மீண்டும் ஒரு Book Review வீடியோவில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா நல்ல வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வாட்டி எந்த புக்குன்னா மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் அவர்கள் எழுதின காவல் கோட்டம்தான். கிட்டத்தட்ட 1200 பக்கங்கள். மதுரை மாநகரின் இரத்தமும் சதையுமான 600 ஆண்டு இடைக்கால வரலாற்றை ஆவணமாக பதிவு செய்திருக்கும் ஒரு மகாகாவியம். மாலிக் கஃபூரின் மதுரை படையெடுப்பில் தொடங்கும் மதுரை மக்களின் வலி இறுதியில் குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலம் ஆங்கிலேயரால் சுட்டு வீழ்த்தப்படும் அதே வலியோடு முடிவடைகிறது. நாவல் முழுவதும் கலங்க வைக்கும், உறைய வைக்கும், பிரமிக்க வைக்கும் தருணங்கள் நிரம்பியிருக்கின்றன. வரலாற்றின் ஊடே நாம் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு நிரம்பி கிடக்கும் வெறுமையும் வலியும் நம்மை நிலை குலையச் செய்கிறது. மீனாட்சி சொக்கனால் காத்து வரப்படும் மதுரை இத்தனை வலிக்குரிய வரலாறுகளை தாண்டி நிற்கிறது என்ற உண்மை பல இடங்களில் நெஞ்சை சுடுகிறது. உண்மைக்கு மிக நெருக்கமாக கொஞ்சமே கொஞ்சம் புனைவையும் முழுக்க முழுக்க மக்களின் வலியையும் மட்டுமே நம்பி எழுதப்பட்ட நாவல்தான் காவல் கோட்டம். பாளையப்பட்டு நிலை பெற்ற வரலாறு, நாயக்க மன்னர்களின் சாகசங்களும் இயலாமையும், மன்னராட்சியின் ஆட்சியின் அரவணைப்பும் அச்சுறுத்தல்களும் அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. காலந்தோறும் நடந்த போர்களால் எத்தனை எத்தனை மனித உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை கற்பனை செய்தே பார்க்க முடியாது. போர்களில் இருக்கும் வெற்றியையும் தோல்வியையும் மட்டுமே படித்து கடந்த எனக்கு அதற்கு பின்னால் நிகழ்ந்திருக்கும் லட்சக்கணக்கான உயிர் பலிகளின் வலி இன்றுதான் உரைத்தது. போரின் பலிகள் உண்மையாகவே மனதை கசக்கி செல்கின்றன. யோசித்து பார்த்தால் ஆங்கிலேயர் வருகைக்கு பின்பட்ட 300 ஆண்டுகள்தான் பலிகள் குறைவான காலம் என்ற உண்மையை என் மனம் நம்பவே மறுக்கிறது. அந்த அளவிற்கு தமிழகச் சூழலில் இடைக்காலத்தில் போர் பலிகள் நிகழ்ந்திருக்கின்றன. நாமெல்லாம் இந்த நூற்றாண்டில் பிறந்தது ஒரு பெரும் பாக்கியம் என்று தோன்ற செய்யும் அளவிற்கு போரின் உண்மை என் நெஞ்சை குத்தி கிழிக்கிறது. போரின் போக்குகள், போர் முறைகள், நாயக்கர் கால ஆட்சி துடிப்பு, படையெடுப்பாளர்களாக வந்து பக்தியை பரப்பி பாளையப்பட்டு முறையை அறிமுகப்படுத்தி பேரரசுகள் விட்டுச் சென்ற பணியை ஓரளவேனும் தூக்கி நிறுத்திய அவர்களின் முயற்சி, ஆங்கிலேயர்களின் பேராசையும் குறுக்கு புத்தியும், அதே ஆங்கிலேயர்களுக்குள்ளும் இருந்து வந்த கொஞ்சமான இலகிய மனம், கிறிஸ்துவ மிஷனரிகளின் இருப்பும் பரவலும், மானாவாரி நிலங்களையெல்லாம் நஞ்சை நிலங்களாக மாற்றிய பெரியாற்று பாசன திட்டம், தாது வருஷ பஞ்சம், அது குடித்த உயிர்கள், காலரா, பிளேக் போன்ற தொற்று நோய்களின் பெரும்பலி, போலீஸ் முறையின் பரிணாம மாற்றம், இவை அனைத்திற்கும் மேலாக சாதாரண குடிமக்களின் வாழ்க்கை, குற்ற பரம்பரை குடிகளின் துயர்கள், அவர்கள் சுமந்த வலிகள், அவர்கள் நம்பிய சிறு தெய்வங்கள் என அனைத்தையும் அந்த காலத்திற்கே, அந்த மண்ணிற்கே, அந்த மக்களிடமே நேரடியாக அழைத்துச் சென்று தத்ரூபமாக சித்தரித்த ஆசிரியருக்கு இந்த நாவலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்ததில் ஆச்சரியமே அல்ல, தகுதியான தேர்வுதான்.
குறைகளே இல்லையா என்கிறீர்களா? குறை இல்லாமல் எதுவும் இருக்காது. நிச்சயம் இருக்கின்றன. நான் ஒரே மூச்சில் 300 பக்கங்கள் படிப்பவன். ஆனால் இரண்டாம் பாதிக்குள் நுழைந்த பின் அந்த வேகம் தடைப்படுகிறது. நாயக்கர் கால வரலாறு கள்ளர்களின் வரலாற்றுக்குள் நுழைந்ததும் எழுத்து நடையின் ஓட்டம் குறைகிறது. ஆனால் உண்மைக்கும் மிக நெருக்கமாக ஆவணங்களின் வழியே சான்றுகளையும் சேர்த்து சுட்டிக்காட்டப்படுவதால் வாசகரை ஊன்றி படிக்க வைக்கும் வலிமை அந்த பகுதிகளிலும் இருக்கிறது. நிறைய கதாபாத்திரங்கள், நிறைய உபகதைகள் என்பதால் ஒரு சிறு சோர்வு இரண்டாம் பாதையில் இருக்கும் என்பது உண்மை. அதை தாண்டி கள்ளர்களின் குலத்தொழில் திருட்டு என சொல்லப்பட்டு திருட்டை மகோன்னதப்படுத்தி சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். ஆனால் கள்ளர்கள் போர்க்குடிகளாக இருந்து களவு தொழிலுக்குள் தள்ளப்பட்டவர்கள் என்றோ, அவர்கள் தோற்றம் பரவல் குறித்தோ குற்றப்பரம்பரை சட்டம் நிலமேற்ற கள்ளர்கள் மீதுதான் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதையோ, தஞ்சாவூர் கள்ளர்கள் ஏன் அத்தகைய அடக்குமுறைகளை சந்திக்கவில்லை என்பதையோ தரவுகளின் வழி ஆய்வுகளின் வழி குறிப்பிடப்படாதது வருத்தம். வெறும் தாதனூர் என்கிற இன்றைய கீழக்குயில்குடி கள்ளர்களின் வரலாறே அதிகமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதே சிறுகுறை. அதை தவிர நாவல் நடை, அதன் தகவல் பரப்பு, அது காட்டும் மதுரையின் வரலாற்று வலிமை எல்லாவற்றுக்காகவும் கட்டாயம் படிக்க வேண்டிய நாவல். நாவலை முடித்தவுடன் மனதில் எழும் முதல் எண்ணம் விரைவில் மதுரைக்கு ஒரு முறை போய் வர வேண்டும் என்பதே. Kaaval Kottam most recommended. My rating 6.5 out of 10. நன்றி.